அண்ணே வணக்கம்ண்ணே. தோஸ்து அசோக் லேலண்ட் தோஸ்துண்ணே. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, மூணு ஓனருண்ணே. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் வருஷம். பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். சேசிஸ் எல்லாம் சுத்தமாக இருக்குது. இன்ஜின் வேறு குட் கண்டிஷன்னு. வண்டி ஓட்ட இல்லாத வண்டி. வேண்டுறவங்க மட்டும் கொஞ்சம் கால் பண்ணுங்கண்ணே. ஃபைனலாக ஒரு ரெண்டு எண்பது ஆகும்ண்ணே. அஞ்சு பத்து பேசிக்கலாம். வேணுன்றவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். அண்ணே வணக்கம்ண்ணே. தோஸ்து அசோக் லேலண்ட் தோஸ்துண்ணே. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, மூணு ஓனருண்ணே. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் வருஷம். பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். சேசிஸ் எல்லாம் சுத்தமாக இருக்குது. இன்ஜின் வேறு குட் கண்டிஷன்னு. வண்டி ஓட்ட இல்லாத வண்டி. வேண்டுறவங்க மட்டும் கொஞ்சம் கால் பண்ணுங்கண்ணே. ஃபைனலாக ஒரு ரெண்டு எண்பது ஆகும்ண்ணே. அஞ்சு பத்து பேசிக்கலாம். வேணுன்றவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.